நான் சொல்லிடுறேன். எனக்கு பார்க்குறவங்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அண்ணனுக்கு சொல்கிறேன், இறையன் அண்ணனுக்கு சொல்கிறேன். பார்க்குறவங்களாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சார் மேடம் உங்கள் பேச்சை கேட்காம நான் தூங்குறதே இல்லை. 10-15 வருஷமா இதே பேச்சை கேட்டால் எப்படி இருக்கும்? தூங்கவா பேசுகிறேன் நான்? என் பேச்சை கேட்டு எப்படி தூக்கம் வருது உனக்கு? ஒரு பொண்ணு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தா, யோ இங்கிலீஷில் போட்டிருந்தா, your speeches are sleeping pills, இங்கிலீஷில் சொல்றது தூக்க மாத்திரைங்கிறா. நான் எப்படி தூக்க மாத்திரைன்ற எனக்கு புரியவே இல்லை. ஆனால் அவ ஒரு விளக்கம் தந்திருந்தா, அப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். வார்த்தைகளுக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இடைவெளியில் ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒரு வரிக்கும் இன்னொரு வரிக்கும் இடைவெளியில் அர்த்தம் இருக்கிறது. நம்முடைய ஜெயமோகன் சொல்லுவார், கொற்றவை நான் ஏன் எழுதினேன் என்ற.